ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏசாயா 9:6.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
ஆமென். இந்த வசனத்தில் ஆண்டவரை பற்றி நம் அருமை ஆண்டவருக்கு பல நாமங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த மணி நேரத்துக்கு அதிலிருந்து ஒரே ஒரு வார்த்தையை நான் எடுத்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். அவர் ஆலோசனை கர்த்தா. அவர் ஆலோசனை கர்த்தா. இதே ஏசாயா 28ஆம் அதிகாரத்தில் 29ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது?
இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது.
இதுவும் கர்த்தராலே உண்டாகிறது.
அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர்.
அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஏற்கனவே வாசித்த வசனத்தில் அவர் ஆலோசனை கர்த்தா. இப்போதும் உங்களுக்கு ஒரு ஆலோசனை வேண்டுமல்லவா? குடும்பத்தை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, எதிர்காலத்தை குறித்தோ, வேலை குறித்தோ, அல்லது உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு குழப்பங்களை குறித்தோ, அடுத்தது நீங்கள் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குறித்தோ உங்களுக்கு ஆலோசனை வேண்டும் தானே? உங்களுக்கும் ஆலோசனை வேணும், எனக்கும் ஆலோசனை வேணும் ஆண்டவர்கிட்ட இருந்து. எப்போது நம்ம கர்த்தரையே சார்ந்திருக்கணும். ஏன் தெரியுமா? நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 11:14.
ஆலோசனை இல்லாத இடத்தில்
ஆலோசனை இல்லாத இடத்துல
ஜனங்கள் விழுந்து போவார்கள்.
ஜனங்கள் விழுந்து போவார்கள்.
அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால்
அநேக ஆலோசனைக்காரர்கள் இருந்தால் அங்க ஒரு சுகம், ஆங்கிலத்தில் சேஃப்டி என்று சொல்றாங்க, அது ஒரு பாதுகாப்பு உண்டாகுமா?
சுகம் உண்டாகும்.
கவுன்சில் அல்லது கவுன்சிலர்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, சகோதர சகோதரிகளே, நீங்க கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்துவின் மேல் அன்பு வைக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது தற்செயலாக இப்போ நீங்கள் நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஒரு ஆலோசனை வேணும். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்கள் சரீரத்தில் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற அந்த வியாதி அல்லது கடன் பாரம், ஒரு ஆலோசனை வேணும். இதிலேருந்து நான் எப்படி வெளியே வரலாம்? எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் இடையே அடிக்கடி ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டில் ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. நான் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக நடந்ததாகவும் தெரியல, வாய் விட்டு சிரித்த நாளும் இல்லை, அயர்ந்து தூங்கினதாகவும் எனக்கு தெரியல, நிம்மதியாக சாப்பிட்ட மாதிரியும் தெரியல. ஆனால் சாப்பிட்றேன்.
இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் நீங்கள் பார்த்தோம் இங்கே விழுந்து விடுவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் இருந்தால் அங்கு சுகம் கிடைக்கும். இதே சாலமோன் நீதிமொழிகளில் 15ஆம் அதிகாரத்தில் அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
ஆலோசனை இல்லாமையால்
ஆலோசனை இல்லாமையினாலே
எண்ணங்கள் சிந்தியாமல் போகும்.
எண்ணங்களெல்லாம் சித்தியாமல் போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆலோசனை இல்லாமல் இருந்த அந்த எண்ணங்கள் சித்திக்காது, வாய்க்காது, வாய்க்காது. அதே வசனத்தில்
ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால்
ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருந்தால்
அவைகள் உறுதிப்படும்.
அங்கே ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும், டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லுது. அப்போ நிறைய பேர் நான் யாரையும் கேட்காம கொள்ளாமல் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு முறை ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே, இப்போ தான் கல்யாணம் கட்டி 2-3 மாதம் தான் இருக்கும். அவங்க அந்த இளம் வயது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அது ஒரு பெருசாக அது விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. என்கிட்ட தகப்பனார் அவங்க கேட்டாங்க, பேசினாங்க, ஜெபம் பண்ண சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதாண்ணா? அதுதான் ஏன் தப்பு பண்ணிட்டோம். ரொம்ப வேதனையாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். ஒரு காரியத்தை நீங்கள் இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர் சொல்கிறாங்க இதை சர்ஜரி பண்ணணுன்றாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கொஞ்சம் ஞானம் இருக்கவங்க ஒரு செகண்ட் ஒப்பீனியன் பார்க்கலான்னு இன்னொரு ஒரு சீனியர் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிடுவோம் அப்படின்வாங்க. அந்த சீனியர் டாக்டர் பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. உடனே அடுத்த டாக்டர் ஓகே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோன்னுவாங்க. அந்த செகண்ட் ஒப்பீனியன் அநேக பிரச்சனைகளிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்துடுது. இதே போல தான் குடும்ப வாழ்க்கையில், பிஸ்னஸில், அல்லது எங்களை போல் ஊழியம் செய்கிற ஊழியர்கள் வாழ்க்கையில் இந்த கவுன்சில் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியமாக இருக்குது பிரியமானவர்களே. இப்போ நான் பேச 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 உங்கள் உள்ளத்தில் எப்படி இருக்குன்னா, அடடா நம்ம கேட்காம போயிட்டோமே, இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்காம போயிட்டோமே. கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களே, இதுலேயும் ஆண்டவருடைய ஒரு திட்டம் இருக்குது. ஆனால் நீங்கள் தேவனுடைய சித்தத்துக்கு காத்திருக்கணும்.